ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி செலுத்துகிறோம். இந்த திரு ரத்தத்தால் எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், மகத்துவமானவர் செயல்களிலே பரீட்சிக்கப்பட்டவர், விலையேற பெற்றவர், அஸ்திபாரமுள்ள மூலைக்கல்லாம் கிறிஸ்துவே. விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசத்தினால் பிழைப்பான். விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசத்தினால் பிழைப்பான். ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் சொல்கிறார், இனி யாக்கோபு வெட்கம் அடைவதில்லை. ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் சொல்கிறார், இனி யாக்கோபு வெட்கம் அடைவதில்லை. விசுவாசத்தினால் பிழைப்பான், விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசத்தினால் பிழைப்பான். கர்த்தர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், மகத்துவமானவர் செயல்களிலே பரீட்சிக்கப்பட்டவர், விலையேற பெற்றவர், அஸ்திபாரமுள்ள மூலைக்கல்லாம் கிறிஸ்துவே. விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசத்தினால் பிழைப்பான். ஏசாயா 29வது அதிகாரம் 22வது வசனம். ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக்கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவர் முகம் செத்து போவதும் இல்லை. Isaiah chapter 29 and verse 22. ஹல்லேலூயா. ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, ஹல்லேலூயா, ஆபிரகாமை அதாவது தகப்பனை மீட்டு கொண்ட கர்த்தர் அவருடைய மகனை குறித்து அதாவது பேர பிள்ளைங்க சரியா? ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. ஏன் என்றால் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய போகிறார். அதாவது கடந்த நாட்களிலே ஒருவேளை நீங்கள் வெட்கத்தின் சூழ்நிலை வழியாக கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. 23வது வசனம், அவன் என் கரங்களின் செயலாகிய தன் பிள்ளைகளை தன் நடுவிலே காணும்போது என் நாமத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். யாக்கோபின் பரிசுத்தரை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி இஸ்ரவேலின் தேவனுக்கு பயப்படுவார்கள். வழுவி போகிற மனதை உடையவர்கள் புத்திமான்களாகி முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்ளுவார்கள். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, யாக்கோபின் பரிசுத்தரை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி இஸ்ரவேலின் தேவனுக்கு பயப்படும் பொழுது ஆபிரகாமை மீட்டுக்கொண்ட கர்த்தர் சொல்லுகிறார், இனி நம்ம யாக்கோபு வெட்கப்படுவதில்லை. யாக்கோபு என்ற இடத்துல நம்முடைய பெயரை எழுதி கொள்ளலாம். இனி நான் வெட்கப்படுவதில்லை, இனி என்னுடைய முகம் செத்து போவதும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். We have to, அதாவது அவரே உங்களுக்கு அச்சமும் உங்க பயமுமா இருப்பாராக என்று சொல்லி வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். நம்ம ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 128வது சங்கீதத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா 128:1, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். மூன்றாவது வசனத்தில், உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். நீ ஆறாவது வசனம் பார்த்தீங்கன்னா, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். இந்த காரியங்களை தேவன் நமக்கு இந்த நாட்களிலே செய்வாராக. நாம் வழுவி போகிற மனதை உடையவர்கள் எப்படி இருக்கணுமா? புத்திமான்களாகி முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்வார்கள். நம்ம சில காரியங்கள், அதாவது வெட்கத்தின் சூழ்நிலையிலே மற்றவர்கள் மூலமாக நாம் நிந்தைக்குள்ளாக ஆகும் பொழுது நாம் அதிலேயே நம்ம மூழ்கி விடாதபடிக்கு கர்த்தருடைய உபதேசங்களை நாம் கை கொண்டு கர்த்தருடைய சத்தியத்திலே நாம் நடப்போமானால் நிச்சயமாகவே நம்முடைய வெட்கத்தின் சூழ்நிலைகளை தேவன் மாற்றுவார். நம்முடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் தேவன் காணும்படி செய்வார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய திருக்கரத்தில் இந்த வசனங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வசனத்தின்படியே கர்த்தாவே அப்பா, வெட்கத்தின் சூழ்நிலைகளிலே போகிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த வேளையில் நாங்கள் நினைக்கிறோம் அப்பா. கண்ணீரை துடைப்பீராக. இனி யாக்கோபு வெட்கம் அடைவதில்லை, இனி அவனுடைய முகம் செத்து போவதும் இல்லை என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, என் முகத்திற்கு ரட்சிப்புமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவருடைய ஆண்டவரே வெட்கப்பட்ட இடத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய ஆண்டவரே ஒளியை, முகத்தின் ஒளியை உம்முடைய பிள்ளைகளுடைய முகத்திலே பிரகாசிக்க பண்ணும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day and God bless you.